ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு எல்லாருக்கும் இருக்க ஒரு பிரச்சனைன்னு வந்தால் குறிப்பாக மனுஷங்க யாரை தேடுவா அப்படின்னா, யாராவது ஒரு மத்தியஸ்தர் இருந்தால், அதாவது நியாயமாய் பேசுகிற ஒருவர் இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தவறு செய்யாதவர்கள் நினைப்பாங்க. தப்பு பண்ணவன் நமக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் இருக்கான்னு பார்ப்பான். இந்த அனுதின கண்மலை தெரிவிச்சு கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கரெக்டான மத்தியஸ்தர் அப்படின்னு அந்த மனுஷன் யாரையும் பார்க்க ஒன்றா நம்பர் டூப்ளிகேட் ஃப்ராடுகள். ஒரு நேரம் நம்மளை சப்போர்ட்டாக பேச, ஒரு நேரம் நம்மளை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ படுத்திடுவான். அது சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், உலக மனிதராக இருக்கட்டும், யாரையும் நம்பாதீங்க. இயேசு ஒருவர் தான் சரியான மத்தியஸ்தர். பவுல் எபிரேயருக்கு எழுதுறார் பாருங்க. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பாருங்க, மிக தெளிவாக எழுதுகிறார்.
இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில்
இவரோ அப்படின்னா இயேசு.
ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தராய் இருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார்.
பார்த்தீங்களா, மத்தியஸ்தராக இருக்கிறவர் தான் முக்கியமான ஆசாரித்துவ ஊழியத்தை பெற்றிருக்கிறார். நமக்கு இயேசு இருக்கிறார். ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கும் உங்களுடைய எதிராளிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மாற்றிடுவார். எந்த போராட்டங்கள் இருந்தாலும் சரி. யோபுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. யோபு சொல்லும்போது அவன் பிரச்சனை யார்கிட்ட போய் சொல்ல, நண்பர்கள்லாம் யோபு 9ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நண்பர்களெல்லாம் இவனை ஏஸ்தாங்க, மனைவி ஏஸ்தான். ஆனால் இவன் தான் தவறு செய்யவில்லை என்பதும் தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார் என்பது அவனுக்கு தெரியுதுங்க. என்ன செய்யறதுன்னு புலம்புறாரு பாருங்க. யோபு 9:33 பாருங்க.
எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்குள் இல்லையே.
பற்றியெல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய கவலை, மத்தியஸ்தன் இல்லையா, எங்கே போவேன் அப்படின்னா. அப்புறம் ஆண்டவர் மத்தியஸ்தனாய் வெளிப்பட்டார். இழந்து போன அத்தனையும் ஆண்டவர் ரெட்டிப்பாய் அவனுக்கு கொடுக்கறத பார்க்குறோம். உங்களுக்கு நியாயம் கிடைக்கலையா, ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. அவர் மத்தியஸ்தராக இருந்து நீங்கள் இழந்து போன ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ரெட்டிப்பாய் தரப்போகிறார். யாக்கோபுக்கு லாபானுக்குள்ள பிரச்சனைகளை பார்க்குறோம் இல்லையா? லாபானுடைய எண்ணமெல்லாம் யாக்கோப சொந்த மருமகன். நான் பொதுவாக சபையில் சொல்லுவேன், கேடு கெட்ட மாமனார்னா இவன் ஒருத்தன் தான். ஏன்னா இயேசுவே ஒரு குடும்பத்தில் யாருக்கெல்லாம் பிரிவினை வரும் அப்படின்னு சொல்லும்போது மாமனாரையும் மருமகனையும் அவர் சொல்லவே இல்லை.
அவங்க ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனால் மாமனாருக்கும் மருமகனோ மருமகளோ அவங்களுக்கு பிரச்சனை வராது என்பதை ஆண்டவர் தெரிஞ்சு வச்சிருந்தார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மாமனார் தான் பிரச்சனை. யாக்கோபை ஏமாத்தானும் ஏமாத்தானும். ஆனால் யாக்கோபு தன்னுடைய பிரச்சனை யார்கிட்ட சொன்னான்னா கர்த்தர்கிட்ட சொன்னான். பைபிளை வாசிக்கிறோம், அவன் எதெல்லாம் கொடுக்க மாட்டான்னு சொன்னானோ அதெல்லாம் கர்த்தர் கொடுத்தார். அதனால தான் அவன் சொன்னான், யோ மாமா 10 முறை சம்பளத்தை மாற்றிட்டா, இன்னைக்கு இது இஸ்ரவேலின் தேவன் என் கூட இருக்கட்ட, என்னை நீ எம்டியா வெறுமையாக அனுப்பி போயா, அதெல்லாம் பார்த்தா கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சார். பற்றிலாம் நமக்கும் நல்ல மத்தியஸ்தர் இருக்க, உங்கள் வழக்குகளை அவர்கிட்ட போய் சொல்லணும், அவர் நியாயத்தை என்ன செய்வார், விளங்க பண்ணுவார். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தாவீதுக்கு சவுலுக்கு இருக்க பிரச்சனை யார்கிட்ட போய் சொல்ல, கர்த்தர் தான் மத்தியஸ்தராக இருந்தார். தாவீதை விடுவித்து கர்த்தர் அவனை உயர்த்தினார். சவுலுக்கும் தாவீதுக்கு இடையில என்ன பிரச்சனை அப்படின்னு ஆண்டவருக்கு தான் அறிவார். ஆண்டவர் கரெக்டாக தீர்ப்பு சொன்னார். யோவான் 8 பற்றிலாம் கல்லை கொண்டு எறிறதுக்கு ரெடியாக நிற்கணும். யார? விபச்சாரத்தில் கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை பிடிச்ச ஆம்பளையை காணும் பாருங்க. ஆனால் அவர் மத்தியஸ்தராக இருந்து அவளை வாழ வைத்ததை பார்க்கிறோம். உங்களுக்கும் உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தால் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், அதை சரியாக செய்து உங்களை உங்கள் பிள்ளைகளையும் வாழ வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் அனுதின கர்ம நிகழ்ச்சி சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.